Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, jayakumar thanasingh அவருடைய மரணம் குறித்து ஒரு புதிய தகவல் கிடைச்சிருக்கு. அதுதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Nellai கிழக்கு மாவட்ட congress கட்சியை சார்ந்த jayakumar thanasingh அவர் மே 2ஆம் தேதி வந்து காணாம போயிருக்காரு. மே 3ஆம் தேதி அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ அவங்க பையன் வந்து ஒரு 2 லெட்டரை வந்து எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்குறாங்க. அந்த லெட்டர் வந்து jayakumar thanasingh எழுதினதா சொல்லப்படுற அந்த 2 லெட்டரை வந்து அவர் எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதிருந்தது அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு 8 பேர் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த 8 பேர்ல ஒரு சில பேரால என்னோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து போட்டிருந்ததா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு லெட்டர்ல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்கல் இருக்கு. அதாவது வந்து ஜெயக்குமார் யார் யார்கிட்டலாம் பணம் வாங்கினாரோ அதோட டீட்டெயில்ஸும் அவங்க வந்து ஜெயக்குமார் கிட்ட பணம் வாங்கின டீட்டெயில்ஸும் வந்து அது வந்து ஒரு பக்கமா இருக்கு, இது ஒரு பக்கமா இருக்குன்னு சொல்லி அவர் எழுதுனதா சொல்லி சொல்றாங்க. பட் அது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல. இதை தொடர்ந்து வந்து மே 4ஆம் தேதி வந்து அவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தோட்டத்துல எரிஞ்ச நிலையில ஒரு உடல் வந்து கண்டெடுக்கப்படுது. அந்த உடல் வந்து யாருது, இது எப்படி இங்க வந்தது என்னன்னு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது இது ஜெயக்குமார் தனசிங்களோட உடல் அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து தெரிவிக்கிறாங்க. பட் ஜெயக்குமாரோட ஒய்ஃப் வந்து இதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க. இது என்னுடைய கணவரோட உடம்பு இல்லை அப்படின்னு சொல்லி, நீங்க வந்து இதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ போலீசார் வந்து இவங்களோட தரப்பை வந்து ஏற்றுக்கொண்டு டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுக்கிறாங்க. பட் எடுத்து இப்போ வரைக்கும் வந்து எந்த ரிப்போர்ட்டும் வரல. ஸோ போலீசார் வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 30 பேருக்கு வந்து சம்மன் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த 30 பேர்ல இருந்து ஒரு 3 பேர் மட்டும் தன்னுடைய தரப்புல இருந்து அவங்க மேல எந்த ஒரு இதுவும் இல்லை, இதுக்கும் இந்த மரணத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி அவங்களோட விளக்கத்தை தெரிவிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஜெயக்குமார் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த தோட்டத்துல வந்து கண்டறியப்பட்ட அந்த எரிஞ்ச நிலையில இந்த உடல் வந்து 2 கைகளால வந்து கம்பியால கட்டப்பட்டிருந்தது, வாயில ஸ்கிரப் வச்சிருந்தது அப்படின்னு வந்து போலீசார் தரப்புல வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட பாடி பக்கத்துல வந்து ஆதார் கார்டு, கிரெடிட் கார்டு அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் செல்போன் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம போலீசார் தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் அவருக்கு வந்து பகையாளி யாருமே இல்லை அப்படின்னு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு வந்து தொடர்ந்து விசாரிச்சிருக்கும் போது திடீர்னு CBCID அவங்க கைக்கு வந்து இந்த வழக்கு வந்து போகுது. CBCID முதல் நாள் அந்த தோட்டத்திலேருந்து எடுக்கப்பட்ட அந்த உடல் அங்கே சுற்றி வந்து அவங்க வந்து ஆய்வு மேற்கொள்கிறாங்க. இரண்டாவது நாளாக CBCID SP Mutharasi அவங்க வந்து டைரெக்டாக இந்த வழக்கில் வந்து ஆஜராகி என்னென்ன இருக்குது, ஏதாவது க்ளூ கிடைக்குதா அப்படின்றத பார்க்குறாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம வந்து போன வீடியோவில் எல்லாமே பார்த்துருப்போம். அடுத்தது என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு வந்து போலீஸார்கிட்டேருந்து இப்போ சிபிசிஐடிக்கு வந்து மாற்றப்படுது. அவங்க அந்த தோட்டத்தில் இருக்கிற இடத்த வந்து ஆய்வு மேற்கொள்கிறாங்க. அங்கே ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படின்றத பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் jayakumar thanasingh அவருடைய குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. jayakumar thanasingh அவங்களோட குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து பிளட் டெஸ்ட் சாம்பிள் வந்து எடுக்கிறாங்க.
ஸோ லேபுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க, இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் வரல. அடுத்த கட்ட நடவடிக்கையாக CBCID வந்து ஒரு 30 பேருக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. யார் அந்த 30 பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் எழுதுனதா சொல்லப்படுற அந்த லெட்டர் அடிப்படையில் காவல்துறை வந்து ஒரு 30 பேருக்கு சம்மன் அனுப்பியிருந்தாங்களே, அவங்களுக்கு தான் CBCID வந்து இப்போ திரும்பியும் சம்மன் அனுப்பியிருக்காங்க. CBCID தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கும் பட்சத்தில் கொலையா அல்லது தற்கொலையா என்ற சந்தேகம் இல்லாமல் ஒரு தெளிவான பதில் வந்து இந்த விசாரணையில் கிடைக்குமா, இந்த வழக்கு தீர்க்கப்படுமா, இல்லை ராமாஜெயம் கொலை வழக்கு போல தொடர்கதையா இது நீளமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.